நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சித்தர்களால் அருளி செய்யப்பட்ட மூலிகைகளை வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய பில்லி, சூன்யம், ஏவல், கண்திஷ்டி மற்றும் தொடர் பண இழப்புகள்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டு முறையில் செய்யப்பட்ட ஒரு தூபப்பொடி. இது வந்து நம்ம வந்து சாதாரணமாக போட முடியாது. நிறைய நெருப்பு உண்டாக்கி அது மூலயமா மட்டும்தான் இந்த தூபத்தை வீட்டில் போட முடியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஐந்து மூலிகைகள் வந்து கலந்துருக்கும். இந்த ஐந்து மூலிகைகள் தான் கிடைக்கிறதுலே ரொம்ப அரிதான ஒரு விஷயம். நான் வந்து வெளியில் போய் பணம் நிறையா செலவு பண்ணிட்டேன், என்னால் பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணிட்டேன், என் வீட்டில் இருக்கிற பிரச்சனை தீரவே இல்லை, இங்கே இருக்கிற ஏதோ ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குது இந்த வீட்டில் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தூபப்பொடி ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளிக்கு வீடு முழுக்க போட்டிங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகளாக இருந்தாலும் சரி, துர்சக்திகளாக இருந்தும் எதாக இருந்தாலும் சரி, ஏவல் செய்யப்பட்ட எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கே திருப்பி சென்றுவிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. வீட்டுக்குள்ளே மிகப்பெரிய நிம்மதி, மிகப்பெரிய பணப்புழக்கம், மிகப்பெரிய சந்தோஷம், நிறைவு, மனநிறைவோடு வாழக்கூடிய ஒரு தன்மையை இந்த தூபப்பொடி ஏற்படுத்தி கொடுக்கும். இதை கொடுக்கும்போது என்ன செய்கிறோம் அப்படின்னோம்னா, ஒரு சிலரின் வேண்டுகோளுக்கு இணங்க இதுவுடைய நம்ம வந்து சென்னாயுருவியினுடைய வேரானது கொடுக்குறோம். ஏன்னா தனம் பிராப்தம் அப்படிங்கிறது கலியுகத்தில் மிகவும் இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அதில் தனத்துக்கு பெருகணும், நம்ம வைக்கக்கூடிய பணம் நமக்கு பெருகி பன்மடங்காக நம்மள்கிட்ட வரணும், செல்வ வளம் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள சாதாரண ஒரு ஆசையாகவே இப்போ உள்ள காலத்தில் இருக்குது. எல்லாரும் பணம் பண்ணணும், அதுதான் எங்களோட நோக்கமும் கூட. அப்போ அதுக்கு தேவையான ஒரு சென்னாயுருவி வேரும் சேர்த்து கொடுப்போம். இதை பூஜை அறையில் சொல்கிறபடி வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வாரம் மூணு வாரத்தில் நீங்கள் தூபம் போடும்போதே உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நிலைகள் நிலைமைகள் மாறுறதும், உங்களுடைய மனதளவில் நிறைவு ஏற்படுறதும், பணப்புழக்கம் அதிகரிக்கிறதையும் கண்கூடா பார்க்கலாம். நண்பர்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.